பண்டைய காலங்களில் சீன மக்களும் எகிப்திய மக்களும் தங்களுடைய பண்டிகையின் வாழ்த்து செய்திகளை பரிமாறிக்கொள்ள வாழ்த்து அட்டைகளை உருவாக்கி பயன்படுத்தி வந்தன. அது காலப்போக்கில் அனைத்து நாடுகளிலும் பரவி வாழ்த்து அட்டைகள் மூலம் தங்களுடைய வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வது வழக்கமாக உருவானது. இந்தியாவில் கொண்டாடப்பட்ட மிக முக்கிய பண்டிகைகளான ஆங்கில புத்தாண்டு, கிறிஸ்துமஸ், சுதந்திர தினம் போன்ற பல்வேறு பண்டிகைகளுக்கு நாடு முழுவதும் வாழ்த்து அட்டைகள் பகிர்ந்து கொள்ளப்பட்டது. காலப்போக்கில் வாழ்த்து அட்டைகளின் தேவை அதிகரித்த நிலையில் அதை பல்வேறு வண்ணங்களோடும் புது புது வாசகங்களோடும் உருவாக்கி விற்பனையாளர்கள் விற்பனை செய்து வந்தனர். குறிப்பாக 1980 மற்றும் 90 காலகட்டங்களில் வாழ்த்து அட்டைகளை வாழ்த்து செய்திகளுக்காக மட்டுமின்றி காதலை வெளிப்படுத்துவதற்காகவும் பயன்படுத்தி வந்தனர். இவ்வாறு அந்த காலத்தில் மக்களிடையே அமோக வரவேற்பை பெற்ற வாழ்த்து அட்டைகள் இன்று படிப்படியாக குறைந்துவிட்டது எனலாம். 20 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நாளைக்கு 4000 வாழ்த்து அட்டைகள் விற்பனையான நிலையில் இன்று ஒரு நாளைக்கு 20 வாழ்த்து அட்டைகள் விற்பனையாவதே அதிசயமாக உள்ளதாக விற்பனையாளர்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர்.
இந்த greeting card இண்டஸ்ட்ரியே வந்து ரொம்ப ஸ்லோ டவுன் ஆகி போயிடுச்சு இப்போது. அந்த காலகட்டத்தில் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி இயர் 2000லலாம் இந்த தேதியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2000 கார்டு நியூ இயர், கிறிஸ்மஸ் போன்ற கார்டு ரெகுலராக விற்கும். ஆனால் இப்போ வந்து ஒரு நாளைக்கு 20 கார்டு கூட சேல் ஆகிற இது இல்லை இப்போது.
இன்றைய நவீன காலத்தில் வாட்ஸ்அப், இன்ஸ்டா போன்ற சமூக வலைதளங்கள் மூலம் தெரிவிக்கப்படும் வாழ்த்துகள் சில சமயங்களில் டெலீட் செய்யப்படலாம். ஆனால் வாழ்த்து அட்டையின் மூலமாக ஒருவருக்கு வாழ்த்து செய்தியை சொல்வது காலம் முழுவதும் மனதில் நிறைந்து இருக்கும் என தெரிவிக்கின்றனர் இன்றும் வாழ்த்து அட்டையை பயன்படுத்தும் மக்கள்.
Greeting கார்டில் கொடுக்கும்போது அதோட இது வந்து என்னென்னா, இப்போ கொடுத்தா அது விஷஸ் இன்னும் 5 வருஷம் கழிச்சு எடுத்து பார்க்கும்போது அது ஒரு மெமரிஸாக இருக்கும். ஸோ அதுக்கு தான் நம்ம இந்த கார்டில் போஸ்ட் கார்டு எப்படி நம்ம போஸ்ட் கார்டு லெட்டர்ஸ் கொடுக்குற மாதிரி க்ரீட்டிங் கார்டும் வந்து அந்த விஷஸ் கார்டில் கொடுக்கும்போது இன்றைக்கி வாங்கும்போது அவங்களுக்கு ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்பில் அனுப்புறதுக்கு பதில் கார்டில் கொடுக்குறது அது ஒரு ப்ளசண்ட்டாக இருக்க மாதிரி ஒரு ஆஃப்டர் 5 years 10 years ஆகும்போது இது ஒரு பெரிய மெமரியாக இருக்கும். யூஸ்வலாக இப்போ யாரும் எல்லாருமே கார்டெலாம் கொடுக்குறது இல்லை போல். ஸோ மெசேஜஸில் தான் பண்ணுறாங்க. பட் நம்ம வந்து கார்டு கொடுக்குறது ஒரு ஹேபிட்டாக ரெகுலராக வருஷம் வருஷம் வச்சுருக்கோம். இது நீங்கள் மெமரின்றது ரீகால் பண்ணுறது அப்புறம் தான் கிடைக்கும் உங்களுக்கு. 5 years 10 years கழிச்சு பார்க்கும்போது அது உண்மையாகவே கண்ணில் தண்ணி வர மாதிரி தான் இருக்கும்.
எல்லாம் இப்போ வாட்ஸ்அப்பு, Facebook எல்லாமே வந்து அந்த லைனில் போயிட்டனால இப்போ இங்கே இருக்கிறது வந்து கார்ட்ஸோட இது குறைஞ்சிருக்கு. எங்கே பார்த்தாலும் வந்து உங்களுக்கு கார்டோட இது வந்து வேரியபிள் மாறி இருந்தாலும் சில டைம் வந்து மியூசிக் கார்டு அந்தமாரி எந்த இது வந்தாலும் அவங்க கஸ்டமர் ஃபோக்கஸ் என்னென்னா அந்த வாட்ஸ்அப்போட இதில் தான் மைண்டில் தான் இருக்குது. இங்கே ஃப்யூச்சரில் இருக்கிற இது வந்து இதே வந்து கண்டினியூ பண்ணால் நல்லாயிருக்கும் நான் நினைக்கிறேன். வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கை விட்டுட்டு டேரெக்ட் இது பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லாமே போஸ்டர் வழியாக தான் போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ பார்த்து என்றைக்கு அந்த வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்குன்னு வந்தது, மெயில் வந்ததோ அதுலேருந்து கூட்டம் வந்து குறைய ஆரம்பிச்சு. இங்கேயும் சரி, வெட்டிங் கார்டிலும் சரி, எல்லாமே அந்த அந்த ஃபோக்கஸிங் தான் நான். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் இவன் நான் என்னோடய ஃபீல் என்னென்னா, டேரெக்டாக அனுப்புறதுல இருக்க இது வந்து ஹாப்பினஸ் வந்து இது நம்ம ஃபேஸ்புக்கோ வாட்ஸ்அப்போ அதில் வந்து கிடைக்காது, அந்தளவுக்கு கிடைக்காது. அதனால் எல்லாருமே டைரெக்டாக வந்து எடுத்துகிட்டு அது மூலிமா வந்து ஒரு சந்தோஷத்தை இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் எப்பயுமே.
சென்னையில் பல்வேறு பகுதிகளில் வாழ்த்து அட்டைகளின் விற்பனை அமோகமாக நடைபெற்றிருந்தாலும் வாழ்த்து அட்டை என சொன்னதும் அனைவருக்கும் நினைவுக்கு வரும் இடம் பிராட்வே தான். ஆனால் அப்படிப்பட்ட பிராட்வே பகுதியில் இன்றைக்கு விரல் விட்டு எண்ணும் அளவில் கூட கடைகள் இல்லாமல் இருப்பது மிகவும் வருத்தத்திற்குரியது. 20 ஆண்டுகளுக்கு முன்பு தங்களோடு 100க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் வாழ்த்து அட்டை விற்பனையில் போட்டி போட்டு வந்த நிலையில் இன்றைய சூழ்நிலையால் அனைவரும் இந்த தொழிலையே புறம் தள்ளிவிட்டு சென்றிருப்பதாக தெரிவிக்கின்றனர் வாழ்த்து அட்டை விற்பனையாளர்கள். வாழ்த்து அட்டையை வாங்கும் வாடிக்கையாளர்கள் 40 வயதிற்கு மேற்பட்டவராக மட்டுமே உள்ளனர் எனவும், இளைய சமுதாயத்தினருக்கு வாழ்த்து அட்டை என்றால் என்ன என்பது கூட இக்காலத்தில் தெரியவில்லை எனவும் வாழ்த்து அட்டை விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
இப்போ நிறைய அட்வான்ஸாக வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறது, மற்றபடி அந்த ஃபோன்லேயே வந்து நிறைய டிசைன்ஸ் அப்லோட் பண்ணி அவங்களுக்குள்ளே பரிமாறுறது, இந்த மாதிரிலாம் நிறையா வர்றதுனால இந்த கார்டுடைய டைரக்ட் சேல்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணி மற்றவங்களுக்கு அனுப்புகிறது இது ஒரு எக்ஸ்பென்ஸாகவும் இப்போ நினைக்கிறாங்க. முன்னாடி உள்ள ஜெனரேஷன் படி இப்போ உள்ளவங்க அது மாதிரி வரதில்லை. இந்த லைனுக்கு கிரீட்டிங்ஸ்க்கு மட்டும் வாங்க, அது மாதிரி வரதில்லை. இது ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சு.
சமீப காலத்தில் பழைய திரைப்படங்கள், பழமை வாய்ந்த சில அருங்காட்சியகங்கள், உண்மையான தமிழ் கட்டிடக்கலைகள் போன்றவை எப்படி இளைஞர்கள் மத்தியில் மீண்டும் ட்ரெண்டிங் ஆகிறதோ அதேபோல வாழ்த்து அட்டைகளும் மீண்டும் இளைஞர்களிடத்தில் ஒருவேளை வரவேற்பை பெறலாம். கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர்கள் தீனா மற்றும் அமல்ராஜுடன் செய்தியாளர் பிரவீன்குமார்.